காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்று ஐம்பத்தி ஒன்று. ஆச்சார விதிகளில் சில. இன்னதுதான் ஆச்சாரத்தில் வருகிறது, இன்னது இல்லை என்று சொல்ல முடியாமல் சகல விஷயங்களையும் பற்றி இதில் போட்டிருக்கிறது. சிலதை பார்த்தால் நவீன நாகரிகக்காரர்களுக்கு சிரிப்பாக வரும். நெருப்பை வாயால் ஊதப்படாது, புருஷன் தீபத்தை அணைக்கக்கூடாது, பொம்மநாட்டி பூசணிக்காயை உடைக்கக்கூடாது, நெருப்பை வாயால் ஊதினால் சாம்பலோ கெரசின் புகையோ லங்ஸுக்குள் போய்விடும் என்று முதல் ரூலுக்கு காரணம் சொன்னால் மற்ற இரண்டுக்கும் இப்படிப்பட்ட காரணம் ஒன்றும் தெரியவில்லை. நெருப்பை வாயாலே ஊதப்படாது என்பதற்கு கூட சாஸ்திரம் சொல்கிற காரணம் வாயால் ஊதுவதால் எச்சில் காற்று அக்னி பகவான் மேலே பட்டு அபச்சாரமாகிவிடும் என்பதுதான். இன்ன நாட்களில்தான் சவரம் பண்ணிக்கலாம், இன்னின்ன நாளில்தான் எண்ணெய் தேய்த்து கொள்ளலாம், இதற்கெல்லாம் காரணம் என்று தேடினால் ஒன்றும் கிடைக்காது. புத்தகத்திலே நகத்தை கிள்ளப்படாது, எச்சில் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பர்சனல் ஹைஜீன். சூதாடக்கூடாது, மதுபானம் கூடாது, இவற்றில் எத்திக்ஸ், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கையின் நன்மை எல்லாமே ஆச்சாரம் என்ற ரூபத்தில் வந்துவிடுகின்றன. விவாக காலம், யாத்ரா காலம் தவிர மற்ற சமயங்களில் பெண்டாட்டியோடு சேர்ந்து சாப்பிடக்கூடாது. மத்தியான வேளையில் பால் சாப்பிடக்கூடாது, ராத்திரியில் தயிர் கூடாது, மோருக்கு தோஷமில்லை. இது டாக்டர்களும் ஒப்புக்கொள்வதுதான் என்று இதிலேயே போட்டிருக்கிறது. நார்மடி, பட்டு, சால்வை முதலானவற்றை தோய்க்காவிட்டாலும் எப்போதும் அவை மடிக்கு உதவும். ஆனாலும் பல தடவை கட்டிக்கொண்டு அவை வியர்வையாய் அழுக்காய் ஆகிவிட்டால் அமாவாசை அல்லது துவாதசி தினத்தில் பயத்தம் கஞ்சி சேர்த்த ஜலத்தில் துவைக்கலாம். இதனால் மடி போகாது.